எந்நேரமும் எப்போதும் திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு, திமுக வெறுப்பு, திமுக வெறுப்பு என்பதே விஜய் என்பதாக இருக்கிறது. விஜய் is equal to திமுக வெறுப்பு என்கிற நிலைதான் இருக்கிறது. அவருக்கு கொடுக்கப்பட்ட செயல் திட்டத்தை அவர் நடைமுறைப்படுத்துகிறார். அவர் தான் கட்சியை வளர்க்க வேண்டும், தான் முதல்வராக வேண்டும் என்பதை விட திமுகவுக்கு எதிரான அவதூறுகளை பரப்ப வேண்டும், பகையை மூட்ட வேண்டும், மக்களிடத்திலே வெறுப்பை வளர்க்க வேண்டும் என்பது மட்டும்தான் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிற செயல் திட்டமாக தெரிகிறது. அவர் தொடங்கிய நாளிலிருந்து இந்த நாள் வரையில் அந்த ஒன்றை மட்டுமே செயல் திட்டமாக கொண்டிருக்கிறார். அவர் என்ன செய்ய போகிறார், அவர் ஆட்சிக்கு வந்தால் என்ன வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வரப்போகிறார், எப்படி ஊழலை ஒழிக்கப் போகிறார், எப்படி மது மற்றும் போதைப் பொருள்களை சுத்தமாக துடைத்தெறியப் போகிறார், எப்படி அனைவருக்கும் வேலைவாய்ப்பை வழங்கப் போகிறார், எப்படி கல்வியை மேம்படுத்தப் போகிறார், எப்படி தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியை உயர்த்தப் போகிறார் என்றெல்லாம் ஒரு நாளும் பேசவில்லை. எந்நேரமும் எப்போதும் திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு, திமுக வெறுப்பு, திமுக வெறுப்பு என்பதே விஜய் என்பதாக இருக்கிறது. விஜய் is equal to திமுக வெறுப்பு என்கிற நிலைதான் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், விசிக சார்பில் தேர்தல் அறிக்கை, திட்ட அறிக்கை தயாரிக்கிற குழு ஏதாவது அமைச்சிருக்கீங்க? தேர்தல் வாக்குறுதி.
நாங்கள் நீண்ட காலமாக கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கையிலே கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறோம். 234 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் 234 மாவட்ட செயலாளர்களை தொகுதி வாரியாக நாங்கள் நியமிக்க இருக்கிறோம். தமிழ்நாட்டு அரசியலில் இது ஒரு புது முயற்சி. அதாவது தேர்தல் எல்லைகளை அடிப்படையாக கொண்டு மாவட்ட எல்லைகளை வரையறுக்கிறோம். இதுவரை ரெவன்யூ மாவட்டங்களை கட்சி மாவட்டங்களாக பிரிப்பது வழக்கம். ஆனால் விடுதலை சிறுத்தைகள் தேர்தல் ஆணையம் எப்படி தொகுதிகளை வரையறை செய்திருக்கிறதோ, எல்லைகளை வரையறை செய்திருக்கிறதோ, அந்த சட்டமன்ற தொகுதி எல்லைகளை அடிப்படையாக கொண்டு ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், அவர்கள் தொகுதி மாவட்ட செயலாளர்கள் என்று அழைக்கப்படும் வகையில் 234 தொகுதி மாவட்ட செயலாளர்களை இரண்டொரு நாட்களில் நான் அறிவிக்க இருக்கிறேன். அதன் பின்னர் தான் தேர்தல் தொடர்பான வேலை திட்டங்களில் கவனம் செலுத்துவோம்.